ஒரு இனிய காலம் அது. மொபைல் இல்லாத, ஆனாலும் மனசு நிறைந்த நாட்கள். அதுதான் எங்கள் 90களின் நினைவுகள். காலை நேரத்தில் கோழி கூவும் சத்தத்திலும் பசுமை காற்றிலும் எங்கள் சிறிய உலகம் விழித்துக் கொள்ளும். ஒரு இரண்டு நுங்கு பொருத்தி செய்து வைத்தோம் நுங்கு வண்டி. அதை தரையில் தள்ளி ஓடுவோம். யாருடைய வண்டி வேகமா போகுதுன்னு சிரித்துக் கொண்டே விளையாடுவோம். ஆத்துக்கு போய் துண்டு போட்டு மீன் பிடிப்போம். மீனை பிடிக்காமல் துண்டை ஓடும் ஆற்றில் தொலைத்து வருவோம். மீன் பிடிக்காமலே கூட மகிழ்ச்சிதான். மணல்ல வீடு கட்டி கோழி கூடு கட்டி விளையாடுவோம். மண் விளையாட்டும் சிரிப்பும் தான் நம்ம வாழ்க்கை. நொண்டி விளையாட்டு, தாச்சாங்கல், கல்லு வீச்சு, சின்ன விஷயங்கள் தான், ஆனாலும் பெரும் சந்தோஷம். இரண்டு தென்னை மரங்கள் வளைந்து சேரும் இடத்தில் நாங்கள் நடுவில் தென்மட்டையில் அமர்ந்து பேசுவோம். அது நம்ம ஓய்விடம். பண்டிகை நாளில் மாட்டு வண்டியில் கோயிலுக்குப் போவோம். வண்டி சக்கர ஓசை, மணி சத்தம், மாட்டின் மூச்சு எல்லாமே அந்த நினைவில். மாலையில் ஒலியும் ஒளியும் ஆரம்பமானாலே வீடு முழுக்க அமைதி. டிவி முன் எல்லாரும் ஒன்றாக. எலந்தை பறிக்க சைக்கிளில் போவோம். மரத்தை ஒருத்தர் குழுக்க, மற்றொருவர் அதை பொறுக்க. ஆகா, அந்த பசுமை காற்றில் அந்த சுவை இன்னும் மனதில். மொபைல் இல்லாத நாட்கள். நாங்கள் தீப்பெட்டி பாக்ஸ் தொலைபேசிதான். ஒரு பக்கம் பேசினா மறுபக்கம் சிரிப்பு. கொய்யா மரத்துல ஏறி பழம் பறிப்போம். மரத்த பஸ்ஸாக மாற்றி இலைகளை டிக்கெட்டாக நினைத்து விளையாடுவோம். கால் கீறினாலும் மனசு நிறைவுதான். தேங்காய் இலை கொண்டு கடிகாரம் செய்வோம். அது நேரம் காட்டாது, ஆனாலும் நம்ம புன்னகை காட்டும். சூரியகாந்தி தோட்டத்துக்கு போய் டின் அடித்து குருவிகள் விதை சாப்பிடாதபடி சத்தம் போடுவோம். அந்த சத்தமும் ஒரு இனிய இசை மாதிரி. அந்த நாட்களில் சிறிய விஷயங்களில் பெரிய மகிழ்ச்சியைக் கண்டோம். இன்று நினைத்தால் மனசு மெதுவாக சிரிக்கும். அதுதான் எங்கள் 90களின் நினைவுகள்.
Please like, comment and subscribe our channel, Rainbow Moral World.